ஆர்ப்பாட்டம்,
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே,
எஸ்சி எஸ்டி உரிமைகளை
எஸ்சி எஸ்டி உரிமைகளை
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
ஷெட்யூல் ஈன மக்களுக்கான,
ஷெட்யூல் ஈன மக்களுக்கான,
ஷெட்யூல் ஈன மக்களுக்கான
ஷெட்யூல் ஈன
காலி பணியிடங்கள் என்ன வாச்சு, என்ன வாச்சு, என்ன வாச்சு, எங்கே போச்சு?
என்ன ஆட்சி எங்கே போச்சு?
பத்தாயிரம் பணியிடங்கள்,
பத்தாயிரம் பணியிடங்கள்,
காலி பணியிடங்கள்,
காலி பணியிடங்கள்,
பின் நடைமுறை பணியிடங்கள்
பின் அடைவை பணியிடங்கள்
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
Backlog vacancy,
Backlog vacancy,
backlog vacancy,
backlog vacancy.
என்ன வாச்சு, எங்கே போச்சு?
என்ன ஆட்சி எங்கே போச்சு?
பதில் சொல்லு, பதில் சொல்லு,
பதில் சொல்லு, பதில் சொல்லு,
திமுக அரசு பதில் சொல்லு.
திமுக அரசே பதில் சொல்லு.
திமுக தேர்தல் அறிக்கை
திமுக தேர்தல் அறிக்கை
வாக்குறுதி இருநூத்தி எழுபத்தஞ்சு
வாக்குறுதி என்று எழுபத்தஞ்சு
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
ஆன பின்னாலும்
வெளியிட்ட பின்னாலும்
நிரப்பப்படாதது ஏன், ஏன்?
நிரப்பப்படாதது ஏன், ஏன்?
பதில் சொல்லு, பதில் சொல்லு,
பதில் சொல்லு, பதில் சொல்லு,
திராவிட மாடலை பதில் சொல்லு.
திராவிட மாடலே பதில் சொல்லு.
மூணரை ஆண்டுகள் ஆகிய போதும்,
மூணு ஆண்டுகள் ஆகிய போதும்,
மூணரை ஆண்டுகள் ஆகிய போதும்
மூணரை ஆண்டுகள் ஆகிய போதும்
நிரப்பப்படாதது ஏன், ஏன்?
நிரப்பப்படாதது ஏன், ஏன்?
சமூக நீதி ஆட்சியிலே,
சமூக நீதி ஆட்சியிலே,
திமுக ஆட்சியிலே,
திமுக ஆட்சியிலே,
திராவிட மாடல் ஆட்சியிலே
திராவிட மாடல் ஆட்சியிலே
பறி போச்சு, பறி போச்சு.
பறி போச்சே, பறி போச்சே.
ஷெட்யூல் ஈன உரிமை எல்லாம்
ஷெட்யூல் ஈன உரிமை எல்லாம்
எங்கே போச்சு, எதிலே போச்சு?
எங்கே போச்சு, எதிலே போச்சு?
பேக்லாக் வேக்கன்சி முறையை
பேக்லாக் வேகன்சி முறையை
முறையாக அமல்படுத்து.
முறையாக அமல்படுத்து.
எஸ்சி எஸ்டி ரோஸ்டர் முறையை,
எஸ்சி எஸ்டி ரோஸ்டர் முறையை,
எஸ்சி எஸ்டி ரோஸ்டர் முறையை
எஸ்சி எஸ்டி ரோஸ்டர் முறையை
முறையாக அமல்படுத்து,
முறையாக அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
எஸ்சி எஸ்டி ரோஸ்டர் முறையை
எஸ்சி எஸ்டி ரோஸ்டர் முறையை
அனைத்து துறைகளிலும்
அனைத்து துறைகளிலும்
நடைமுறைப்படுத்திடுக.
நடைமுறைப்படுத்திடுக.
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே.
எஸ்சி எஸ்டி பட்டியலை
எஸ்சி எஸ்டி பட்டியலை
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே.
சீரழிவு செய்யாதே,
சீரழிவு செய்யாதே,
சீர்குலைவு செய்யாதே.
சீர்குலைவு செய்யாதே.
பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை
பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை
எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டை
எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டை
முறையாக அமல்படுத்து.
முறையாக அமல்படுத்து.
மஸ்டர் ரோல் முறையினை
மக்கள் ரோல் முறையினை
மஸ்டர் ரோல் முறையினை
மாஸ்டர் ரோல் முறையினை
தமிழகத்திலும் அமல்படுத்து.
தமிழகத்திலும் அமல்படுத்து.
எஸ்சி எஸ்டி மக்களுக்கான
எஸ்சி எஸ்டி மக்களுக்கான
பின் நடைவு பணியிடங்களை
பின் நடை பணியிடங்களை
காலி பணியிடங்களை
காலி பணியிடங்களை
முப்பது வருடங்களுக்கு மேலாக
முப்பது வருடத்துக்கு மேலாக
நிரப்பாமல் ஏமாற்றி வந்த
நிரப்பாமல் ஏமாற்றி வந்த
ரோஸ்டர் முறையினை
ரோஸ்டர் முறையினை
நடைமுறைப்படுத்தாதற்கு
நடைமுறைப்படுத்தாதற்கு
முழு முதற் காரணமே
முழு முதற் காரணமே
திமுக அரசுதான்.
திமுக அரசுதான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில்
ஒன்றரை லட்சம் காலியிடங்கள்,
ஒன்றரை லட்சம் காலி இடங்கள்,
பின் நடைவு காலியிடங்கள்
பின் அடைவு காலி இடங்கள்
எங்கே போச்சு, எங்கே போச்சு,
எங்க போச்சு, எங்க போச்சு,
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
எங்க போச்சு, எங்க போச்சு?
ரெண்டாயிரத்தி பத்துல
ரெண்டாயிரத்தி பத்துல
இருபத்தி ஏழாயிரம் குறைஞ்சாச்சு.
இருபத்தி ஏழாயிரம் குறைஞ்சாச்சு.
குறைந்து போச்சு, குறைந்து போச்சு.
குறைஞ்சி போச்சு, குறைஞ்சி போச்சு.
எஸ்சி எஸ்டி மக்களுக்கான
எஸ்சி எஸ்டி மக்களுக்கான
பணியிடங்களை நிரப்பாததற்கு
பணியிடங்களை நிரப்பதற்கு
நீதிமன்ற தீர்ப்பினை
நீதிமன்ற தீர்ப்பினை
நீதிமன்ற தீர்ப்பின் பாடி
நீதிமன்ற தீர்ப்பின்படி
பதினைஞ்சாயிரம் செலுத்தியாச்சு,
பதினைந்தாயிரம் எங்காச்சு
அபராதம் செலுத்தியாச்சு.
அபராதம் செலுத்தியாச்சு.
கழுதை தேய்ந்து தேய்ந்து
காயிதை தேய்ந்து தேய்ந்து
கட்டெரும்பா ஆகி போச்சு.
கட்டெரும்பா ஆகி போச்சு.
திமுக ஆட்சியிலே
திமுக ஆட்சியிலே
அரசாணை முப்பத்தி ரெண்டை
அரசாணை முப்பத்தி ரெண்டு
வெளியிட்ட பின்னாலும்
வெளியிட்ட பின்னாலும்
பத்தாயிரம் காலி இடங்கள்,
பத்தாயிரம் காலி இடங்கள்,
பின் நனவு பணி இடங்கள்
பின் நடைவு பணி இடங்கள்
இன்னும் கூட நிரப்பவில்லை.
இன்னும் கூட நிரப்பவில்லை.
தேர்வு எதுவும் நடத்தவில்லை.
தேர்வு எதுவும் நடத்தவில்லை.
அதனாலே கேட்கின்றோம்,
அதனாலே கேட்கின்றோம்,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
ஷெட்யூல் மக்களை
ஈன மக்களை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
நம்பிக்கை துரோகம் செய்யாதே.
நம்பிக்கை துரோகம் செய்யாதே.
எப்படி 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 என்று
எப்படி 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 என்று
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
தொண்ணூத்தி ஆறில் ஒன்றரை லட்சம்
தொண்ணூத்தி ஆறில் ஒன்றரை லட்சம்
காலி பணியிடங்கள்
காலி பணியிடங்கள்
ரெண்டாயிரத்தி பத்தில் இருபத்தி ஏழாக
ரெண்டாயிரத்தி பத்தில் இருபத்தி ஏழாக
ரெண்டாயிரத்தி பத்திலே
ரெண்டாயிரத்தி பத்திலே
இருபத்தி ஏழாயிரம் ஆக வந்து
இருபத்தி ஆயிரம் ஆக வந்து
குறைந்தது எப்படி?
குறைந்தது எப்படி?
எப்படி எப்படி
எப்படி எப்படி
திராவிட மாடல் ஆட்சியிலே
திராவிட மாடல் ஆட்சியிலே
காலி பணியிடங்களுக்கு
காலி பணியிடங்களுக்கு
எஸ்டி எஸ்டி மக்களுக்கான
எஸ்சி எஸ்டி மக்களுக்கான
காலி பணியிடங்களுக்கு
காலி பணியிடங்களுக்கு
பின் நடைவு பணியிடங்களுக்கு
பின் நடைவு பணியிடங்களுக்கு
மூடு விழா நடத்தியாச்சு,
மூடு விழா நடத்தியாச்சு,
குழி தோண்டி புதைச்சியாச்சு.
குழி தோண்டி புதைச்சியாச்சு.
இதுதான் திராவிட மாடலா?
இதுதான் திராவிட மாடலா?
பதில் சொல்லு, தபதி சொல்லு.
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
தமிழக முதல்வரே,
தமிழக முதல்வரே,
பரம்பரை ஆட்சி நடத்தும்,
பரம்பரை ஆட்சி நடத்தும்,
பரம்பரை ஆட்சி நடத்தும்
பரம்பரை ஆட்சி நடத்தும்
தமிழக முதல்வரே,
தமிழக முதல்வரே,
நியாயம் தானா? நியாயம் தானா?
நியாயம் தானா? நியாயம் தானா?
எஸ்சி எஸ்டி மக்களுக்கு
எஸ்சி எஸ்டி மக்களுக்கு
துரோகம் செய்வது நியாயம் தானா?
துரோகம் செய்வது நியாயம் தானா?
அதனாலே கேட்கின்றோம்,
அதனாலே கேட்கின்றோம்,
ஆர்ப்பரித்து கேட்கின்றோம்,
ஆர்ப்பரித்து கேட்கின்றோம்,
இது உரிமைக்கான போராட்டம்,
உரிமைக்கான போராட்டம்,
உணர்வு மிக்க போராட்டம்,
உணர்வு மிக்க போராட்டம்.
இழந்த உரிமையை பெற்றிடவும்
இழந்த உரிமை பெற்று இருக்கு உரிமை காத்திடவும்
காத்திடவும் நாமே தான் போராடி
நாமே தான் போராடி
வென்றிட வேண்டும், வென்றிட வேண்டும்,
வென்றிட வேண்டும், வென்றிட வேண்டும்,
வென்றிட வேண்டும், வென்றிட வேண்டும்.
வென்றிட வேண்டும், வென்றிட வேண்டும்.
இடஒதுக்கீட்டு தத்துவம் என்பது
இதை ஓட்டிட்டு தத்துவம் என்பது
இடஒதுக்கீட்டு தத்துவம் என்பது கெஞ்சி பெறுவது பிச்சையடா,
கெஞ்சி பெறுவது பிச்சையடா,
போராடி பெறுவது உரிமையடா,
போராடி பெறுவது உரிமையடா,
போராடி பெறுவது உரிமையடா.
போராடி பெறுவது உரிமையடா.
திராவிட மாடல் ஆட்சியிலே,
திராவிட மாடல் ஆட்சியிலே,
திமுக ஆட்சியிலே,
திமுக ஆட்சியிலே
பட்டியல் பழங்குடி இளைஞர்கள்
பட்டி இளைஞர் பழங்குடியினர்
வேலை வாய்ப்பு பறிபோச்சு.
வேலை வாய்ப்புகள் பறிபோச்சு.
இளைஞர்களின் எதிர்காலம்
இளைஞர்களின் எதிர்காலம்
முற்றிலுமாக பறிபோச்சு.
முற்றிலுமாக பறிபோச்சு.
எஸ்சி எஸ்டி உரிமைக்காக,
எஸ்சி எஸ்டி உரிமைக்காக,
ஷெட்யூல் இன உரிமைக்காக
ஷெட்யூல் இன உரிமைக்காக
போராட தயார் தயார்,
போராட தயார்தான்.
புரட்சி பாரதம் தயார் தயார்.
புரட்சி பாரதம் தயார்தான்.
ஜெகன் மூர்த்தியார் தலைமையிலே
ஜெகன் மூர்த்தியார் தலைமையிலே
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
உரிமைகளை வென்றெடுப்போம்,
உரிமைகளை வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
உரிமைகளை வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
எங்கள் நியாய கோரிக்கை
எங்கள் நியாய கோரிக்கை
தீரும் வரை போராட்டம்,
தீரும் வரை போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டத்தின் முன்னாலே
போராட்டத்தின் முன்னாலே
யார் ஆட்டமும் பலிக்காது.
யார் ஆட்டமும் பலிக்காது,
யார் ஜம்பமும் பலிக்காது.
யார் ஜெபமும் பலிக்காது.
கோடி கைகள் நிறைவேற,
கோடி கைகள் நிறைவேற,
கோடி கைகள் போராடும்,
கோடி கைகள் போராடும்,
கோடி கைகள் போராடும்.
கோடி கைகள் போராடும்.
போராட போராட போராட.
தயார் தயார் போராட தயார் தயார்.
அநீதியை ஏற்க, அநீதியை ஏற்க, அநீதியை ஏற்க தயார் இல்லை, தயார் இல்லை.
தயார் தயார் இல்லை, தயார் இல்லை, தயார் இல்லை, தயார் இல்லை.
அநீதியை ஏற்க தயார் இல்லை.
அநீதியை ஏற்க தயார் இல்லை.
வட்ட மேஜை மாநாட்டில்
மக்கள் மேஜை மாநாட்டில்
பாபா சாஹேப் அம்பேத்கர்
பாபா சாஹேப் அம்பேத்கர்
போராடி பெற்று தந்த
போராடி பெற்று தந்த
இடஒதுக்கீட்டு உரிமைகளை
இட ஒதுக்கீட்டு உரிமைகளை
காத்திடுவோம், காத்திடுவோம்.
காத்திடுவோம், காத்திடுவோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
அரசியல் சாசன சட்டத்தில்
அரசியல் சாசன சட்டத்தில்
பெற்றுக் கொடுத்த உரிமைகளை
பெற்றுக் கொடுத்த உரிமைகளை
நாற்பத்தி ஆறு சரத்தினை
நாற்பத்தி ஆறு சரசுகளை
பாதுகாத்து வென்றிடுவோம்.
பாதுகாத்து செடி நீள மக்களுக்காக
பொருளாதார கல்வியினை
பொருளாதார கல்வியினை
வளர்ச்சிக்கான திட்டத்தை
வளர்ச்சிக்கான திட்டத்தை
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
அரசியல் அமர்வு நீதியிலே
அரசியல் அமர்வு நீதியிலே
நீதிமன்ற வரலாற்றில்
நீதிமன்ற வரலாற்றில்
காலை பிழை செய்திட்ட
காலை பொருள் செய்திட்ட
ஒன்லி என்ற வார்த்தையை
ஒல்லி என்ற வார்த்தையை
ஒன்லி என்ற வார்த்தையை
ஒல்லி என்ற வார்த்தையை
கவனிக்க தவறிய
கவனிக்க தவறிய
நீதிமன்ற தீர்ப்பினை
நீதிமன்ற தீர்ப்பினை
எடுத்துரைப்போம், எடுத்துரைப்போம்.
எடுத்துரைப்போம், எடுத்துரைப்போம்.
மக்கள் மன்றத்தில் எடுத்துரைப்போம்.
மக்கள் மன்றத்தில் எடுத்துரைப்போம்.
அண்ணல் அம்பேத்கரின்
அண்ணல் அம்பேத்கரை
அறிவினை போற்றிடுவோம்,
அரியினை போற்றிடுவோம்,
போற்றிடுவோம், போற்றிடுவோம்.
போற்றிடுவோம், போற்றிடுவோம்.
அறிஞர் அம்பேத்கரை
அறிஞர் அம்பேத்கரை
போற்றிடுவோம், போற்றிடுவோம்.
போற்றிடுவோம், போற்றிடுவோம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
ஒன்றுபடுவோம், போராடுவோம், ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்,
போராடுவோம், போராடுவோம். வெற்றி பெறுவோம். இறுதி வெற்றி கிட்டும் வரை, இறுதி வெற்றி கிட்டும் வரை போராட, போராட.
ஒன்றுபடுவோம், போராடுவோம், போரா தயார் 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 தயார்.
சிறை செல்ல, சிறை செல்ல. அநீதி ஏற்க, அநீதி ஏற்க. ஜெய் பீம்.
ஜெய் பீம்.